பவனி வாரார் அய்யா பவனி வாரார் பாழுங்களை தான் முடிக்க பவனி வாரார். பவனி வாரார் அய்யா பவனி வாரார் மாயக்களி கேடறுக்க பவனி வாரார். செந்தூர் பதி கடந்து எங்களையா தெச்சனத்து மண்மணக்க நடந்து வாரார். உச்சி சடை அணிந்த நம்மளையா பிச்சி மாலை தான் அணிந்து மகிழ்ந்து வாரார். பவனி வாரார் அய்யா பவனி வாரார் பாழுங்களை தான் முடிக்க பவனி வாரார். கந்தனுக்கு சட்டம் சொல்லி வாராரையா தெச்சனத்து வீதியிலே அசைந்து வாரார். கண்டவர்க்கு வாழ்வு தர வந்த ஐயா நல்ல கனிவோடு கால் பதித்து நடந்து வாரார். காவி உடை தான் அணிந்து எங்கள் ஐயா பாவக்களி தான் அழிக்க பறந்து வாரார். நாதியற்ற சான்றோரை காத்திடவே அவர் நல்ல குல தெய்வமாக கலியில் வாரார். வஞ்ச களி தான் பதறி வீழ்ந்து விட அன்று நஞ்சு உண்ட நாயகனார் நடந்து வாரார். கொஞ்சு மலை பாதம் அதில் முத்தமிட்டிட ஐயா கோபால வைகுண்டரும் மகிழ்ந்து வாரார். பவனி வாரார் ஐயா பவனி வாரார் பாழுங்களை தான் முடிக்க பவனி வாரார். பவனி வாரார் ஐயா பவனி வாரார் மாயக்களை கேடறுக்க பவனி வாரார். தேவர்குலம் பூச்சொரிய எங்களையா தெருவீதி தான் பார்த்து சிறந்து வாரார். சங்குமணி தான் முழங்க வாராரையா நல்ல தங்க நிற சூரியனாய் காட்சி தாரார். தூக்கி வைக்கும் கால்களுக்கு எங்களையா துளசிப்பூ சந்தனமாம் எங்களையா. மாற்றி வைக்கும் கால்களுக்கு எங்களையா நல்ல மாதளம் பூசல் நடமாம் எங்களையா. பச்சை நிற பட்டணிந்து எங்களையா கச்சையுடன் வேகமாக ஓடி வாரார். மற்ற வடிவாக வந்த மாயவனார் இந்த மாயக்களி மாற்றிடவே வாராரையா. பவனி வாராரையா பவனி வாரார் பாழுங்களை தான் முடிக்க பவனி வாரார். ஆண்டி ஒரு கோலங்கொண்ட எங்களையா வேண்டும் வரம் தந்திடவே வாராரையா. அண்டி வந்தோர் குறை தீர்க்கும் மாயவனே அந்த சண்டி தடி கலியனையே அறுக்க வாரார். தங்கமணி தான் குலுங்க நடந்து வாரார் செண்டை மேளம் தான் முழங்க ஆடி வாரார். நாட்டு நடு தீர்ப்புகளை பாடி வாரார் ஐயா நல்ல குல சான்றோர்க்காய் ஓடி வாரார். மண்ணாதிர விண்ணதிர மகிழ்ந்து வாரார் மறையவர்கள் போற்றிடவே புவியில் வாரார். மண்ணளந்த மாயவனார் எங்களையா என்னடங்கா கோலம் கொண்டு வாராரையா.
பவனி வாரார் ஐயா பவனி வாரார் பாழுங்களி தான் முடிக்க பவனி வாரார். ஆஞ்சநேயன் தோளமர்ந்து எங்களையா ஆகாசமாக இங்கே பறந்து வாரார். பாம்பனை மேல் பள்ளி கொண்ட மாயவனார் பாமரரை காத்திடவே கலியில் வாரார். செங்கருடன் மீதேறி எங்களையா தேசமெங்கும் சுற்றி வாரார் நம்மளையா. சிங்கமுக கோலம் கொண்ட நம்மளையா தங்கபதி காட்டி தர நடந்து வாரார். சாதியின வாதைகளை அழித்திடவே ஐயாதி மூல நாரணமே துணிந்து வாரார். ஜோதி வடி வானவராம் எங்களையா சுத்தயுகம் ஆக்கிடவே வாரார் ஐயா. பவனி வாரார் ஐயா பவனி வாரார் பாழுங்களி தான் முடிக்க பவனி வாரார். தோச புழு சாதிகளை தான் அழிக்க தேசமதில் தெய்வமாக ஆடி வாரார். கோல நடு மாலவனும் எங்களையா கோலம் கட்டி ஆடிடவே வாராரையா. ஆடி வரும் தேரசைவில் எங்களையா அழகு முகம் தான் ஜொலிக்க அமர்ந்து வாரார். பாடி வரும் பாடலுக்குள் எங்களையா பக்தியுடன் அருள் தரவே பறந்து வாரார். ஓர் குடைக்குள் உலகாளும் வைகுண்டரு ஓங்காரமாக இங்கே ஓடி வாரார். பாராளும் வைகுண்டர் பதியாள நாடாளும் வைகுண்டர் நாடி வாரார். பவனி வாராரையா பவனி வாரார் பாழுங்களை தான் முடிக்க பவனி வாரார். பவனி வாராரையா பவனி வாரார் மாயக்களை கேடறுக்க பவனி வாரார். பவனி வாராரையா பவனி வாரார் பாழுங்களை தான் முடிக்க பவனி வாரார். பவனி வாராரையா பவனி வாரார் மாயக்களை கேடறுக்க பவனி வாரார்.